அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சர்வ வல்லமையுள்ள கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் எங்களுடைய பாவங்களை எங்களை விட்டு நீக்குகிறீர். ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால எங்க ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரித்து உம்முடைய சமூகத்துக்கு எங்களை தகுதிப்படுத்துங்க. ஆண்டவரே, இந்த நாள்ல நாங்க தியானிக்கிற இந்த வேத பகுதியை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். நியாயாதிபதிகள் 17வது அதிகாரம். எப்பிராயீம் மலை தேசத்தானாகிய மீகா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் இருந்தான். இந்த அதிகாரத்துல மீகான்ற மனுஷனை பத்தி நம்ம தியானிக்க போறோம். அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்தில் இருந்த 1100 வெள்ளி காசு களவு போயிற்றே, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான். அவங்க அம்மா வச்சிருந்த 1100 வெள்ளி காசை இவன் திருடிட்டான். அப்ப அவங்க அம்மா சபிக்கிறாங்க, அது நான் தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அப்ப சாபத்துக்கு ஆளாக்கப்பட்ட அவன் மீகா தன்னுடைய தவறை வந்து அவங்க அம்மாட்ட வந்து ஒத்துக்கிறான், நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் என்றான். சாபத்தை மாத்தி அவங்க அம்மா ஆசீர்வாதத்தை சொல்றாங்க. இவன் திருப்பி கொண்டு வந்து கொடுத்த உடனே அவங்க அம்மா ஆசீர்வதிக்கிறாங்க. அவன் அந்த 1100 வெள்ளிக்காசை தன் தாயின் இடத்தில் திரும்ப கொடுத்தான். அந்த திருடின காசை மறுபடியுமா கொடுக்கிறான். அவள் வெட்டப்பட்ட ஒரு சொரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் உண்டு பண்ண நான் என் கையில் இருந்த இந்த வெள்ளியை என் மகனுக்காக முற்றிலும் கர்த்தருக்கென்று நியமித்தேன். இப்பொழுதும் இதை உனக்கு திரும்ப கொடுக்கிறேன். அவ என்ன சொல்றான்னா, வெட்டப்பட்ட ஒரு சொரூபம், வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகம் உண்டு பண்ண அப்படின்னு சொல்றா. சொரூபம் அப்படின்றது மரக்கட்டையில செய்து வெள்ளியால சுத்திலும் அடிச்சு வச்சிருப்பாங்க. விக்கிரகம் அப்படின்றது முழுவதும் வெள்ளியினால செய்யப்பட்டது. இது ரெண்டையும் உண்டு பண்றதுக்காக அந்த வெள்ளிய கர்த்தருக்காக நியமித்தேன் அப்படின்னு சொல்றான். என் மகனுக்காக கர்த்தருக்காக நியமித்தேன் அப்படின்னா இவங்களுக்கு வந்து கர்த்தருக்கு எப்படி ஆராதனை செய்யணும், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்ற அறிவு இல்லை. இஸ்ரவேல் மக்கள் தான் இப்ப வந்து அவங்க வந்து ஆண்டவரோட வார்த்தைய அறியாதவங்களா இஷ்டம் போல வாழ்ந்து கொண்டிருக்காங்க. மோசே மூலம் ஆண்டவர் அவங்க கூட பேசும்போது யாத்திராகமம் 20வது அதிகாரம் 4வது வசனத்துல, வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாய் இருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சொரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அவங்க கிட்ட சொல்லி இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இவங்க வந்து கர்த்தருக்காக அந்த வெள்ளி பணத்தை நியமித்தேன், அதை வச்சு ஒரு சொரூபமும் ஒரு விக்கிரகமும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் சொல்றான். இப்பொழுதும் இதை உனக்கு திரும்ப கொடுக்கிறேன். அவன் கொடுத்த பணத்தை திரும்ப கொடுக்கிறான். அவன் அந்த வெள்ளிக்காசை தன் தாய்க்கு திரும்ப கொடுத்தான். அப்பொழுது அவன் தாய் 200 வெள்ளிக்காசை எடுத்து தட்டான் கையில் கொடுத்தான். அவன் அதிலே வெட்டப்பட்ட ஒரு சொரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் பண்ணினான். அவைகள் மீகாவின் வீட்டில் இருந்தது. இப்ப வீட்டிலேயே ஒரு சொரூபம் ஒரு விக்கிரகத்தை அந்த 1100 வெள்ளிக்காசுல இருந்து 200 வெள்ளிக்காசை எடுத்து தட்டான்ட்ட கொடுத்து அவன் செஞ்சுட்டான். செஞ்சு அதை மீகாவோட வீட்டுல வச்சிருக்காங்க. மீகா சுவாமிக்கு ஒரு அறை வீட்டை நியமித்து வைத்திருந்தார். தன்னோட வீட்டிலே ஒரு ரூம கடவுளுக்குன்னு சொல்லிட்டு நியமித்து வச்சிருந்தான், ஹவுஸ் ஆஃப் காட். ஆனா இஸ்ரவேல் மக்கள் வந்து ஆசரிப்பு கூடாரத்துலதான் போய் கர்த்தரை தொழுது கொள்வாங்க. ஆனா அதுக்கு மாறா இவன் தன்னோட வீட்டிலே விக்கிரகத்தை செய்து வழிபடுறதுக்கு ரெடி ஆயிட்டான். அவன் ஒரு ஏபோத்தையும் சொரூபங்களையும் உண்டு பண்ணி, ஏபோத் அப்படின்றது என்னன்னா, ஆண்டவர் வந்து மோசேட்ட சொல்லி ஆசாரிய வேலை செய்யறவங்க போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாரு. யாத்திராகமம் 28வது அதிகாரத்துல அது முழுசும் இருக்கு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் பேரு ஏபோத்து. ஆசாரியர் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கு பேரு ஏபோத்து. அந்த ஏபோத்தையும் சொரூபங்களையும் பல்வேறு கடவுளை இவனா இவங்க வந்து இஸ்ரவேல் மக்கள் வந்து கானானியரோடு சேர்ந்து கலந்துட்டாங்க. அவங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கடவுள் வச்சிருந்தாங்க. அது மாதிரி இவங்க நிறைய சொரூபத்தை இவன் செஞ்சு தன் குமாரரில் ஒருவனை பிரதிஷ்டை பண்ணினான். அதுக்கு பலி செலுத்துறதுக்கு, ஆராதனை செலுத்துறதுக்கு மீகா வந்து தன்னுடைய பையனையே ஒருத்தனை வந்து அதுக்காக பிரதிஷ்டை பண்ணிட்டான். இவன் அவனுக்கு ஆசாரியன் ஆனான். இவன்றது அவனோட குமாரன் மீகாக்கு ஆசாரியனா இருந்து பணிவிடைகளை செய்து வந்தான். ஆனா ஆசாரியர்கள் வந்து லேவி கோத்திரத்துலதான் இருக்கணும் ஆண்டவர் சொன்னபடி. ஆனா இங்க வந்து அவன் வந்து தன்னுடைய மகனையே ஆசாரியனா ஆக்கிட்டான். அந்நாட்களில் இஸ்ரவேலில் ராஜா இல்லை, அவன் அவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். இஸ்ரவேல்ல ராஜா இருந்தா ராஜா வந்து இந்த ஜனங்களை வழி நடத்தி சென்றிருப்பான். ஆனா ராஜா இல்லாதனால ஜனங்கள் அவரவர் இஷ்டப்படி எதுனாலும் செய்யலாம் அப்படின்ற நிலைமை இருந்ததுனால இவன் தன்னோட இஷ்டத்துக்கு ஏத்த மாதிரி தனக்கு எது சரின்ற மாதிரி சொரூபத்தை செஞ்சா அதுவும் தவறு. தன்னோட வீட்டுல சொரூபத்தை வச்சா அதுவும் தவறு. ஆலயத்துல ஆசரிப்பு கூடாரத்துலதான் தேவனை பணிந்து கொள்ளணும். மூணாவது, தன்னுடைய குமாரனே ஆசாரியன் ஆக்கிட்டான். லேவி கோத்திரத்துல இருக்கவங்க மட்டும்தான் ஆசாரியரா இருக்க முடியும். எல்லாமே ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு எதிரா செயல்படுகிறான். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானும் லேவியனுமான ஒரு வாலிபன் அங்கே தங்கியிருந்தான். பெத்லகேம் ஊரானாகிய லேவியனான ஒரு வாலிபன் இருந்தான். இந்த லேவி கோத்திரத்திற்கு என்ன வேலை அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரத்துல பணி செய்கிற ஆசாரியர்களுக்கு உதவி வேலை செய்யறதுதான் இவங்களோட கடமை. அது எண்ணாகமம் 3வது அதிகாரம் 5ல இருந்து 10 வரைக்கும் உள்ள வசனங்கள்ல அவங்க என்னென்ன வேலை செய்யணும், லேவியன் வந்து என்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு லேவியன், அந்த மனுஷன் எங்கேயாயிலும் பரதேசியாய் போய் தங்கும்படிக்கு யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரை விட்டு புறப்பட்டு பிரயாணம் போகையில் எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற மீகாவின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். இந்த வாலிபனோட பேர் வந்து நியாயாதிபதிகள் 18வது அதிகாரம் 30வது வசனத்துல மனாசேயின் குமாரனாகிய கெர்சோனின் மகன் யோனத்தானும் அவன் குமாரரும் அந்த தேசத்தார் சிறைப்பட்டு போன நாள் மட்டும் தான் கோத்திரத்திற்கு ஆசாரியர்களாய் இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த வாலிபன் தான் இவன். அந்த மனுஷன் என்ன சொல்றான், என்ன செய்யறான்னா, ஏன்னா ராஜா இல்ல, பலி செலுத்துறது இல்ல, பலி காணிக்க செலுத்தினாதான் இந்த லேவியருக்கு அதுல இருந்து பங்கு கிடைக்கும். கர்த்தர் சொல்லியிருக்காங்க, லேவி கோத்திரத்திற்கு நானே பங்கு, பலி செலுத்துற தகன பலி செலுத்தும் போது அதுல இருந்து வர்றத அவங்களுக்கு உரியது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்ப ஜனங்கள் வந்து பலி செலுத்துறது இல்ல, அதனால அந்த மனுஷன் எங்கேயாச்சும் பரதேசியா போய் தங்கும்படி, இவனுக்கு வருமானம் இல்லாதனால எங்கேயோ போய் தங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி வர்றான். யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரை விட்டு புறப்பட்டு பிரயாணம் போகையில் எப்பிராயீம் மலை தேசத்தில் இருக்கிற மீகாவின் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். கரெக்டா மீகாவோட வீட்டுக்கு அவன் வந்து சேர்ந்துட்டான். எங்கே இருந்து வந்தாய் என்று மீகா அவனை கேட்டதற்கு அவன், நான் யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய லேவியன், எங்கேயாகிலும் போய் தங்க போகிறேன் என்றான். லேவியன் நான் எங்கேயாச்சும் போய் தங்கி இருக்கணும், எனக்கு வருமானம் இல்லாததுனால அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசுறான். அப்பொழுது மீகா, நீ என்னிடத்தில் இரு, நீ எனக்கு தகப்பனும் ஆசாரியனுமாய் இருப்பாய். என் கூட நீ இருக்கலாம், நீ எனக்கு தகப்பனை போல ஆசாரியனா பணிவிடை, இந்த அவன் வச்சிருக்க சொரூபத்துக்கும் விக்கிரகத்துக்கும் பணிவிடை செய்கிறவனா இவனா தன்னுடைய பையனை முதல்ல போட்டான். இப்ப லேவியன் கிடைச்ச உடனே அந்த லேவியனை ஆசாரியன் ஆக்குறான். நான் உனக்கு வருஷத்திலே 10 வெள்ளிக்காசையும் மாற்று வஸ்திரத்தையும் உனக்கு வேண்டிய ஆகாரத்தையும் கொடுப்பேன் என்று அவனிடத்தில் சொன்னான். நீ எனக்கு ஆசாரியனா என் வீட்டுல இருந்தேன்னா 10 வெள்ளிக்காசு, மாத்து வஸ்திரம், ஆகாரம் எல்லாம் நான் உனக்கு கொடுக்கிறேன். அப்படியே லேவியன் உள்ளே போனான். அப்படி சொன்ன உடனே இவன் கூட தங்கி இருக்கும்படியா லேவியனும் தனக்கு ஒரு அடைக்கலம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டான். அந்த லேவியன் அந்த மனுஷனிடத்தில் இருக்க சம்மதித்தான். அந்த வாலிபன் அவனுக்கு அவன் குமாரரில் ஒருவனை போல இருந்தான். தன்னுடைய மகனை போல அவனை கவனிச்சுக்கிட்டான். அவனோடு கூட தங்கி இருந்தான். மீகா அந்த லேவியனை பிரதிஷ்டை பண்ணினான். அவனை வந்து பிரதிஷ்டை பண்ணினா தன்னுடைய விக்கிரகங்களுக்கு அவன் ஆசாரியனாய் இருக்கும்படியா. அந்த வாலிபன் அவனுக்கு ஆசாரியனாகி மீகாவின் வீட்டில் இருந்தான்.
ஆசாரியனோட வேலை வந்து பலி செலுத்துற வேலை, இவங்களுக்காக பரிந்து பேசுற வேலை. அந்த வேலை செய்யும்படியா அவன் தன்னோட வீட்டிலேயே வச்சுக்கிட்டான். அப்பொழுது மீகா, எனக்கு ஆசாரியனாக ஒரு லேவியன் அகப்பட்டபடியால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றான். எனக்கு வந்து லேவி கோத்திரத்திலே ஒரு ஆசாரியன் கிடைச்சிட்டான், லேவியன் ஆகிய ஒரு ஆசாரியன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். ஆனா வந்து தவறான வழிபாடுகள் செய்கிறான், விக்கிரகத்தை செய்யக்கூடாது. ஆனா கர்த்தர் எனக்கு வாக்கிய பண்ணினார், கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஒரே குழப்பமான சூழ்நிலையில அவங்க இஸ்ரவேல் மக்கள் இருந்தாங்க. கர்த்தரை எப்படி ஆராதிக்கணும்ன்றது அவங்களுக்கு எல்லாம் வந்து வழி விலகி போய் கானானியரோடு கலந்து மாறுபட்ட விதங்கள்ல செயல்படுகிறத பாக்குறோம். ஆனா கர்த்தர் எனக்கு நன்மை செய்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டான். அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, மீகான்ற ஒரு மனுஷன் இருந்தா, அவன் தன்னோட தாயிட்ட இருந்து 1100 வெள்ளிக்காசை திருடி இருந்தான். அவங்க அம்மா வந்து அந்த திருடினப்ப சபிச்சிருந்தாங்க. இவன் அவங்க அம்மாட்ட வந்து அதெல்லாம் திரும்பி கொடுத்துறான். உடனே அவங்க அம்மா அவனை ஆசீர்வதிக்கிறாங்க. அந்த தாய் வந்து இந்த காசை வந்து நான் உனக்கு ஒரு சொரூபம் ஒரு விக்கிரகம் பண்றதுக்காகத்தான் நான் வச்சிருந்தேன், உனக்காகத்தான் இதை வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கொடுக்குறா. சொரூபம்ன்றது மரக்கட்டையில செய்து வெள்ளியில மூடி இருப்பாங்க. விக்கிரகன்றது முழுவதும் வெள்ளியில செய்யப்பட்டது. இது ரெண்டையும் செஞ்சாங்க. ஆனா இது ஆண்டவருக்கு விரோதமா ஆனா காரியம். அந்த தாய் வந்து 200 அந்த வெள்ளிக்காசை எடுத்து அதை ரெண்டையும் செய்ய வச்சு மீகாவோட வீட்டுல இருந்துச்சு. அதுக்குன்னு ஒரு அறைய நியமிச்சு அதுல வச்சிருந்தா. அதுல ஆசாரியர் போடுறதுக்கு ஒரு ட்ரெஸ்ஸான ஏபோத்தையும் மற்ற சொரூபங்களையும் நிறைய செய்து வச்சான். தன்னுடைய பையனையே ஆசாரியனாக பிரதிஷ்டை பண்ணுனான். ஏன்னா அந்த நாட்கள்ல இஸ்ரவேல்ல ராஜா இல்ல, அவரவர் பார்வைக்கு எது சரியோ அதன்படி நடத்தி வந்தாங்க. கானானியரோடு சேர்ந்து அந்நிய தெய்வங்களை வழிபடுற பழக்கத்தை இவங்க கற்றுக்கொண்டு கர்த்தரையே அப்படி சேவிக்கிறவங்களா இருந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு லேவியனான ஒரு வாலிபன் அங்க வந்தான். அவன் வந்து எங்க இருந்து வந்தேன்னு கேட்டப்ப பெத்லகேம்ல இருந்து வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே மீகா வந்து நீ என்கிட்ட இருந்து ஆசாரியனா இருந்துக்கலாம், எனக்கு 10 வெள்ளிக்காசு மாற்று வஸ்திரம் உனக்கு வேண்டிய ஆகாரம்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் சரின்னு சம்மதிச்சு அவன் உங்க வீட்டுல தங்கி இருந்தான். ஒரு மகனை போல அவனை பாத்துக்கிட்டான். மீகா அவனை வந்து ஆசாரியனாக பிரதிஷ்டை பண்ணி அவன் வீட்டிலேயே வச்சுக்கிட்டான். மீகா வந்து கர்த்தர் எனக்கு நன்மை செஞ்சாரு, ஒரு ஆசாரியனை எனக்கு கிடைக்கும்படியா செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறான முறையில கர்த்தரை அவங்க வழிபட்டாங்க அப்படின்றத இந்த நாள்ல நம்ம தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல நாங்க கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி செலுத்துகிறோம். இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரே உம்மை சரியா அறிந்து கொள்ளாமல் எப்படி தவறான காரியங்களை செய்தாங்க அப்படின்றத தியானித்தோம். நாங்க ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவுல வளர்ந்து உமக்கு பிரியமானதை செய்ய ஆண்டவரே எங்க ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தாங்க. உம்முடைய வழிகள்ல நடக்க இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யுங்க. நாங்களும் உம்முடைய ராஜ்யத்தின் சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய கிருபை தந்து வழி நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.